ஆதாம் மற்றும் ஏவாளுக்குப் பிறகு பல தலைமுறைகள் கடந்தபோது உலகம் முழுவதும் மனிதர்கள் பெருகினார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தேவனுடைய வழிகளில் நடக்கவில்லை. பாவம், வன்முறை, பொல்லாத செயல்கள் அனைத்தும் அதிகரித்தன.
தேவன் பார்த்தார். மனிதனின் மனதில் தோன்றும் எண்ணங்கள் அனைத்தும் தீமையிலேயே உள்ளது. பூமி முழுவதும் பாவத்தாலும் வன்முறையாலும் நிரம்பியுள்ளது என்று அவர் வருந்தினார். அவர் தாம் படைத்த உயிர்களை அழிக்க முடிவு செய்தார்.
ஆனால் அந்த இருளின் நடுவே ஒருவன் மட்டும் நீதிமானாக திகழ்ந்தான். அவன் பெயர் நோவா. நோவா தன் தலைமுறையின் போது நீதிமானும் குற்றமற்றவனுமாயிருந்தான். அவன் தேவனோடு நடந்து அவருடைய கட்டளைகளை விசுவாசமாக கடைப்பிடித்தவன். அதனால் கர்த்தருடைய கண்களில் அவன் கிருபை பெற்றான். நோவாவிற்கு 3 மகன்கள். அவர்கள் சேம், காம், யாபேத்.
ஒரு நாள் தேவன் நோவாவை நோக்கி பேசினார்.
நோவா, பூமி கொடுமையினால் நிரம்பிவிட்டது. அதை நான் அழிக்கப் போகிறேன். ஆனால் நீ உனக்கும் உன் குடும்பத்துக்கும் ஒரு பேழையை கட்டு. நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு. அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணு. பேழை 300 முழம் நீளமும் 50 முழம் அகலமும் 30 முழம் உயரமும் இருக்கட்டும். பக்கத்தில் கதவு இருக்கட்டும். உள்ளும் புறமும் பிசினால் பூசி வலுவாக செய்ய வேண்டும். நான் உன்னோடு உடன்படிக்கையை நிலைநிறுத்துகிறேன். நீ, உன் மனைவி, உன் மகன்கள், அவர்களுடைய மனைவிகள் எல்லோரும் பேழைக்குள் பிரவேசிப்பீர்கள். அதேபோல் ஒவ்வொரு விலங்கிலும் பறவைகளிலும் ஊர்வனங்களிலும் ஆண் பெண் இரண்டையும் கொண்டு வந்து பாதுகாக்க வேண்டும். உணவுகளையும் சேகரித்து வைத்துக்கொள்.
நோவா கேள்வி கேட்காமல் கர்த்தர் சொன்னபடியே செய்தான். நோவா தேவனுடைய வார்த்தையை நம்பி கீழ்ப்படிந்தான். நாட்கள், மாதங்கள், வருடங்கள் கழிந்தன. நோவா அவன் மகன்களுடன் பேழையை கட்டிக்கொண்டிருந்தான். மக்கள் பார்த்து சிரித்தார்கள். மழையில்லாத நாட்டில் கப்பல் கட்டுகிறாரா, அவன் பைத்தியமா என்றார்கள். அதற்கு நோவா, கர்த்தர் வெள்ளத்தை அனுப்புகிறார், மனம் திரும்புங்கள், அவரிடமே திரும்புங்கள் என்றான். ஆனால் மக்கள் யாரும் கேட்கவில்லை.
பேழை முடிந்ததும் தேவன் நோவாவை விலங்குகளை உள்ளே கொண்டு வரச் சொன்னார். சிங்கங்களும் ஆடுகளும் யானைகளும் கழுகுகளும் பசுக்களும் ஒட்டகங்களும் சிறிய பூச்சிகளும் பறவைகளும் அனைத்தும் ஜோடிகளாய் பேழைக்குள் வந்தன. நோவா, அவன் மனைவி, மகன்கள், அவர்களுடைய மனைவிகள் உள்ளே சென்றார்கள். பின்னர் தேவனே அந்த கதவை மூடினார்.
பின்னர் வானம் இருண்டது. மேகங்கள் சூழ்ந்தன. மழை ஆரம்பமானது. அது சாதாரண மழை அல்ல. 40 நாட்களும் 40 இரவுகளும் இடைவிடாமல் கொட்டியது. பூமியின் ஆழத்திலிருந்தும் நீர் வெடித்து எழுந்தது. நதிகள் பெருக்கெடுத்து வழிந்தன. குன்றுகள் மலைகளெல்லாம் நீரில் மூழ்கின. மக்கள் பயந்து கத்தினார்கள். ஆனால் இனி தப்பிக்க வழியில்லை. பேழைக்குள்ளிருந்த நோவா, அவன் குடும்பம், விலங்குகள் மட்டுமே பாதுகாக்கப்பட்டன. 150 நாட்கள் வரை பூமி முழுவதும் நீரால் மூடப்பட்டிருந்தது.
பின் தேவன் நோவாவை நினைத்தார். காற்றை அனுப்பினார். மழை நின்றது, நீர் குறைந்தது. பல மாதங்களுக்குப் பிறகு பேழை அரராத்து மலைத்தொடரில் நின்றது. நோவா முதலில் ஒரு காகத்தை அனுப்பினான். அது திரும்பி வந்தது. பின்னர் ஒரு புறாவை அனுப்பினான். அதுவும் ஓய்விடமின்றி திரும்பி வந்தது. 7 நாட்கள் கழித்து புறாவை மீண்டும் அனுப்பினான். இந்த முறை அது ஒரு ஒலிவு மரத்தின் இலையை கொண்டு வந்தது. இதனால் நீர் குறைந்தது என்று நோவா அறிந்தான். மறுபடியும் 7 நாட்கள் கழித்து புறாவை அனுப்பிய போது அது திரும்பி வரவில்லை.
பூமி முழுமையாக உலர்ந்தபோது கர்த்தர் நோவாவிடம் சொன்னார், நீயும் உன் குடும்பமும் உன்னோடு உள்ள ஜீவன்களும் பேழையிலிருந்து வெளியே வாருங்கள், பூமியில் பெருகட்டும். நோவா, அவன் குடும்பம், அனைத்து விலங்குகளும் மகிழ்ச்சியுடன் வெளியே வந்தனர். நோவா தனது குடும்பத்தோடு வெளியே வந்து தேவனுக்காக ஒரு பலிபீடம் கட்டினான். சுத்தமான விலங்குகளை எடுத்து கர்த்தருக்கு பலி செலுத்தினான்.
அந்த அர்ப்பணிப்பை தேவன் கிருபையோடு ஏற்றுக்கொண்டார். அவர் சொன்னார், இனி ஒருபோதும் நான் மனிதனுக்காக பூமியை சபிக்க மாட்டேன். இனி சகல ஜீவனையும் அழிக்க மாட்டேன். இப்போது முதல் பூமியில் விதை விதைப்பும் அறுவடையும், குளிரும் வெப்பமும், கோடையும் மழையும், பகலும் இரவும் என்றும் நிற்காமல் தொடரும். அப்பொழுது தேவன் உடன்படிக்கையின் அடையாளமாக வானத்தில் ஒரு அழகான வானவில் வைத்தார். நீங்கள் வானவில் பார்க்கும்போதெல்லாம் நோவாவின் விசுவாசத்தையும் தேவனுடைய என்றும் நிலைக்கும் அன்பையும் நினைவில் கொள்ளுங்கள். நோவாவின் கதை நமக்கு ஒரு வலிமையான பாடத்தை தருகிறது. உலகம் முழுவதும் தீமை இருந்தாலும் தேவனுக்கு பயந்து வாழும் ஒருவன் தேவனின் கிருபையை பெறுகிறான். உலகம் முழுவதும் தீமையாலும் பாவத்தாலும் நிரம்பினாலும் நாம் விசுவாசத்திலும் கீழ்ப்படிதலிலும் நிலைத்திருக்க வேண்டும். தேவன் தம் வாக்குறுதிகளை எப்போதும் நிறைவேற்றுகிறார்.